ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு தேங்காயை வெட்டி காய போட்டாச்சு. காய போட நானும் என் பையனும் மேலே வந்தோம். என் பையன் எடுத்து, அம்மா நான் இங்கே இருங்க, நான் எடுத்து ஒன்று ஒன்றா காய வைக்கிறேன்னு சொன்னான். அதில் ஒன்று வந்து காமிச்சிட்டு இருந்தான். அம்மா இதில் ஒன்று காணுமே அப்படின்னா, அதில் தான்ப்பா இருக்கும், நீங்கள் பாருங்கள், இருக்கும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவன் எல்லாத்தையும் எடுத்து வரிசலாக நானே எடுத்து அடுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அடுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கிட்டு முன்னாடியே வெட்டி போடுற தேங்காய் இது மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால வெட்டி போட முடியாமல் இப்போ வெட்டி போட்டிருக்கோம். அப்பயும் டவுட்லேயே தான் வெட்டி போட்டிருக்கோம், மழை வருமோ வராதா, இல்லை தேங்காய் காயுமா அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வேளை ஒன்றும் வரல. 2 நாள் அடித்து காய வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான் தேங்காயை வெட்டி போட்டு எண்ணெய் ஆடுறதுக்காக. எண்ணெய் ஆடுறதுக்காக காய வைக்க ஆரம்பித்தாச்சு. ஆம்பளை பிள்ளைன்னா பொம்பளை பிள்ளைன்னாங்க, எல்லா பிள்ளையுமே ஒரு பிள்ளைங்க தான் நமக்கு. நம்ம சொல்லி கொடுக்குறத வச்சு தான் அந்த பிள்ளைங்க வளருவாங்க. நம்ம பொம்பளை பிள்ளை பிறக்கலேன்னு ரொம்ப கஷ்டப்பட வேணாம், நம்ம ஆம்பளை பிள்ளைங்களே நல்லா வேலை செய்ய வைக்கலாம். அம்மாவுக்கு செய்யுங்கப்பா கொஞ்சம், பாவம் இல்லையா அம்மா அப்படின்னு சொல்லியே நம்ம செய்ய வைக்கலாம். அப்படியே சரின்னு எங்கள் மாமியார் வத்தாக்கி அரைச்சி போட்டிருந்தாங்க, வத்த மாவு. அதையும் இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வத்தையும் போட ஆரம்பிச்சிட்டோம். என் பையன் நான் ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிட்டுருக்காங்க. கோணலும் மணலுமா ஊற்றி வச்சிட்ருக்காங்க. சரி பரவாயில்ல, அவங்க ஆசையை ஏன் கெடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஊற்ற சொல்லிட்டோம். நீ இப்படியே ஒரு பக்கம் ஊற்றுப்பா அப்படின்னு இப்படியே வத்தையே ஒரு பக்கமாக ஒரு புடவைக்கு ஊற்றியாச்சு. இதில் ஒன்று பாதுகாக்கணும் நாங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய்.